வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் காயாமொழியில் சிவந்தி ஆதித்தர் கனகம் அம்மையார் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார் சி பி ஆதித்தனார். இவரது தந்தையார் ஒரு வழக்கறிஞர். தனது மகனையும் வழக்கறிஞராக ஆக்க விரும்பிய அவர் சி பா ஆதித்தனார் அவரை இங்கிலாந்துக்கு அனுப்பினார். அங்கு படிக்கும்போதே இதழியல் தொடர்பான பகுதி நேர வேலைகளை செய்துள்ளார். லண்டனில் இருந்தபடியே சுதேசி மித்திரன் போன்ற தமிழ்நாட்டு பத்திரிகைகளுக்கும் வட இந்தியா, தென்னாப்பிரிக்கா போன்ற இடங்களில் வெளிவந்த சில பத்திரிகைகளுக்கும் செய்திகளையும் செய்தி கட்டுரைகளையும் அனுப்பியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டில் இவரது திருமணம் சிங்கப்பூரில் நடைபெற்றது. இவரது மனைவி பெயர் கோவிந்தம்மாள். பின்னர் சென்னை திரும்பிய அவர் பெரியாரின் சுயமரியாதை கொள்கையால் கவரப்பட்டார். அக்காலத்தில் பெரியாரின் குடியரசு பத்திரிகையில் அரசியல் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழன் எனும் வார இதழை தொடங்கினார். அதே ஆண்டிலேயே நவம்பர் மாதத்தில் thinathani எனும் தமிழ் நாளிதழையும் அவர் தொடங்கினார். உயர்தட்டு மக்கள் வாசிப்பதை நோக்கமாக கொண்டிருந்த மொழி நடையை தவிர்த்து சாதாரண மக்களை முன்னிலைப்படுத்தி எளிய தமிழ் நடையை கையாண்டார். சிங்கப்பூரிலிருந்து வந்ததுமே நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி தனது எழுபத்தி ஆறாம் வயதில் காலமானார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அப்போதைய தமிழக முதல்வர் ஜெ ஜெயலலிதா அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் கட்டப்பட்ட ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள அவரது வீடு நினைவு சின்னமாக மாற்றப்படும் என்று அறிவித்தார். நன்றி, வணக்கம்.